சரி பண்ணுவார். சரிங்களா? கர்த்தருடைய ராஜ்யத்துக்கென்று உண்மையாக விதைப்போம். முதற் பலனானதை விதைப்போம். சம்பளத்தில் உண்மையாக கர்த்தருடைய ஊழியத்துக்கென்று கொடுப்போம். காணிக்கைகளை விதைப்போம். தேவனுடைய சுவிசேஷம் உலகமெங்கிலும் பரவுவதற்காக நாம் நம்மை இணைத்துக் கொள்வோம். God bless you. ஒரு சிறு கூட்டமாய் தேவன் நம்மை தேர்ந்தெடுத்திருக்கிறார். நிச்சயமாக கர்த்தர் நம்மை கொண்டு தான் பெரிய காரியம் செய்வார். ஆனால் நம் தேவையெல்லாம் சந்திப்பார். நமக்கு போதும் என்கிற அளவுக்கு விட மீதம் எடுக்கத்தக்கதாக தான் ஆசீர்வதிப்பார். நம்முடைய தேவன் அப்படிப்பட்ட தேவன். சொல்லுங்க, 5 அப்பம் 2 மீன் அங்கே இருக்கிறவங்களுக்கு பத்தாது. பையனும் சின்ன பையன், அவனுடைய கெப்பாசிட்டி அவ்வளோதான். ஆனால் அதை ஏசப்பா கிட்ட கொண்டு வரும்போது அதை அவர் ஆசீர்வதித்து அதை பிட்டு அவனும் திருப்தி அடைகிறான். அவன் மூலமாக அநேக ஜனங்கள் திருப்தி அடைகிறாங்க. மீதம் இருக்கிறது. கரங்களை தட்டி, அதுதான் தேவன். ஆனால் எனக்கு அன்பான உங்களுடைய கையில் இருக்கிற உங்கள் வருமானம், அதிலிருந்து நீங்கள் தேவனுடைய ஊழியத்துக்கு என்று கொடுக்கிற அந்த காணிக்கை கர்த்தர் ஆசீர்வதித்து அதை பிட்டு அநேக ஜனங்களுக்கு சுவிசேஷத்துக்காக தேவன் பகிர்ந்து கொடுக்கிறார். அப்படி கொடுக்கும்போது அது உங்களுக்கும் நிறைவை தரும். உங்களுக்கு நீங்கள் திருப்தி அடைவீங்க. திருப்தி அடைந்தும் ஊழியத்தில் மீதம் எடுக்கத்தக்கதாக இருக்கும். கரங்களை தட்டி எத்தனை நம்புறீங்க? இப்படித்தான் ஒரு ஊழியம் இருக்கணும், அப்படிதான் நம்ம ஊழியம் இருக்கும். சொல்லுங்க, ஊழியத்தினுடைய தேவைகள் எல்லாம் சந்திக்கப்படும். என் மூலமாய் சந்திக்கப்படும். அநேகர் என் மூலமாய் சுவிசேஷத்தை அறிந்து கொள்வார்கள். நான் திருப்தி அடைவேன். என் மூலமாய் அநேகர் திருப்தி அடைவார்கள். அது போக மீதம் எடுக்கத்தக்கதாக கர்த்தர் ஆசீர்வதித்திருப்பார். கரங்களை தட்டி எத்தனை பேர் விசுவாசிக்கிறீங்க? ஓகே, God bless you. மனதார் ஆசீர்வதிக்கிறேன். அதனால் கர்த்தருடைய ஊழியத்துக்கென்று உங்களால் இயன்ற காணிக்கையை நீங்கள் கொடுங்க. தப்பே கிடையாது. எவ்வளோ இருக்கும் அதில். ஆனால் குறைஞ்சபட்சம் 10ல் ஒரு பங்காவது நம்ம கொடுப்போம். அதில் ஒரு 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 ஒழுக்கம் வச்சுக்கிடலாம். அதில் ஒரு கரெக்டான ஒரு பஞ்சுவாலிட்டி இருந்துச்சுன்னா நல்லாயிருக்கும். சரிங்களா? ரெகுலராக மாதம் மாதம் தவறவே கூடாது. என்ன ஆனாலும் சரி, ஃபஸ்ட்டு ஆமாம் தசம பாகத்தை எடுத்து அனுப்பிட்டு தான் அடுத்த வேலையை பார்க்கணும். சரிங்களா? 1000 தேவைகள் இருக்கலாம். இதில் தான் ஜெயிக்கணும். பொருளாதாரத்தில் நம்ம முன்னேறதுக்கு பெரிய வழி இந்த பண விஷயத்தை ஜெயிக்கிறது, கர்த்தருக்கு கொடுக்கறது. சரிங்களா? அதில் சரிப்படுத்துங்க, வாழ்க்கை சூப்பராக இருக்கும். அடுத்தடுத்த காரியத்தில் தேவன் உங்களை நிறைவாய் நடத்துவார். நான் மனதார ஆசீர்வதிக்கிறேன். கர்த்தர் நல்லவர். ஹல்லேலூயா.